இந்த வாஸ்து தோஷங்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே எல்லாருமே வாஸ்து அப்படின்னு சொன்னாவே என்ன சொல்லுவாங்கன்னா, கிழக்குல வந்து வாசல் இருக்கணும்னு சொல்லுவாங்க, இல்ல வடக்குல வாசல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த தெற்கும் மேற்கும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம், கிழக்கு வாசல் தான் இருக்கணும் அப்படின்னா நான் கிழக்கு பக்கம் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வீட்டினுடைய வாசலும் கிழக்கு பக்கம் இருக்கு. அப்ப எதிரில் வந்து வீடே இருக்காதா, இருக்கக்கூடாதா? அந்த மாதிரி கிடையாது. அதாவது ஏஎல்பில வாஸ்து வந்து பாத்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் இது இருக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இருக்கும். அது சின்ன சின்ன மாற்றங்களை செய்து கொண்டு நம்ம வந்து அதை வந்து ஸ்மூத்தா வந்து எப்படி லைஃப்ல வந்து ஜேர்னி பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இருக்கும்னு சொல்லலாம். மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் வாசல் இருக்கணும்னு அவங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம என்ன நினைக்கிறோம், இப்ப வடக்கு பக்கம், இப்ப வடக்கு பக்கம் எல்லாரும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் வீடு வந்து வடக்கு பக்கம் இருக்கு, பார்த்து இருக்கு அப்படின்னா தெற்கு பக்கம் யாருமே இருக்க மாட்டாங்களா என்ன? இப்ப கிராமத்துல இப்போ சென்னையில இப்படி இருக்கும், அப்ப கிராமத்துல போய் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கிராமத்துல போய் பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எதிர் வரிசையில வீடு இருக்குமா இருக்காதா? இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்துல இந்த திசையில தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு அவங்க ஜாதகத்துல இருக்குமானா இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வைப்ரேஷன் மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? அப்ப தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் இருந்தா இடிச்சு தள்ளிடணுமா விட? இல்ல, தள்ள முடியாது அந்த மாதிரி. ஏன் அப்படின்னா அவங்க அந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷத்துல இந்த காலகட்டத்துல அனுபவிக்கணும் அப்படின்னா அனுபவிப்பாங்க. ஆனா இது எல்லாமே எதை சார்ந்து இருக்கிறது அப்படின்னா ஒரு ஜாதகத்தை சார்ந்துதான் வாஸ்து இருக்கு, ஒரு ஜாதகரை சார்ந்துதான் வாஸ்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜாதகம் இல்லாத வாஸ்து கிடையாது. வாஸ்து மட்டும் தனி சப்ஜெக்ட் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை இந்த காலகட்டத்துல. எப்படி இதை கான்பிடென்டா சொல்றது? இப்ப உதாரணமா வந்து நம்ம வந்து எம்ஜிஆர் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டை எடுத்துப்போம். ஓகேங்களா? அவர் வந்து எவ்வளவு பாப்புலர், பாப்புலாரிட்டி நல்லா இருந்தது, நல்ல வந்து பைசா சம்பாரிச்சாரு, பைசா வரணுன்ற விதிப்பயன் அங்க இருக்கு. நிறைய பேர் ஒரு வீட்டு முன்னாடி நிக்கணுன்ற விதிப்பயன் அங்க இருக்கா? இருக்கு. அதெல்லாமே எப்போ இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் இருந்த போதுதான் இருந்தது. அவர் இல்லைன்ன உடனே இன்னைக்கு எவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்க அவங்க வீட்டு முன்னாடி? யாருமே இல்லை. எவ்வளவு பொருளாதாரம் அங்க இருக்கு? இல்ல. அப்போ ஜாதகரை சார்ந்துதான் வாஸ்துவே இருக்கு அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கு. அதான் ஏஎல்பி வாஸ்துல என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதகரை பொறுத்து தான் வாஸ்து இருக்கு. உதாரணமா ஜெயலலிதா மேடம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஜெயலலிதா மேடம் வந்து எவ்வளவு பேர் வாஸ்து வந்து பார்த்திருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும் ஆக்சுவலா ஆஸ் அஸ்ட்ராலஜர் அந்த வீட்டுக்குள்ள. ஓகேங்களா? எவ்வளோ பேர் வந்து கியூல நின்று இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து அவங்களுடைய பார்வை படணுன்றதுக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணாங்க, எவ்வளோ பொருளாதாரம் வந்து அந்த வீட்டுல வந்து இருந்தது அப்படின்ற ஒரு நிகழ்வு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்க இருந்த வரைக்கும் தான் அவங்க வீடு வந்து சாதகமாக இருந்தது. அப்போ அவங்க இல்லை அப்படின்னும் போது இப்ப எப்படி இருக்கு? வீடு பூட்டி இருக்கு.
அப்போ எதை பொறுத்து வாஸ்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதகரை பொறுத்து தான் வாஸ்து. ஜாதகரை சார்ந்து வாஸ்து இருக்கு அப்படின்ற ஒரு நிகழ்வு வரும்போது இந்த காலகட்டத்துல இந்த ஜாதகத்துல அந்த வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? உதாரணமாக தோஷம்னு சொல்றோம் இல்லைங்களா, அப்படின்னா குறைபாடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப குறைபாடு ஏதோ ஒரு வைப்ரேஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்வு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒண்ணு வந்து காற்றோட்டம், ஓகேங்களா, காற்றோட்டம் வெளிச்சம், இன்னொன்னு வந்து வெளிச்சம், அப்படிதான் வைப்ரேஷன் சொல்றோம். ஓகேங்களா? வெளிச்சம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அந்த ஆஹ் அந்த வைப்ரேஷன் சம்பந்தப்பட்ட அந்த அந்த இடத்துல வந்து அடைச்சல், அந்த மாதிரி ஒரு அழுத்தமான சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ வடகிழக்கு மூளை வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது, வந்து ஈசானியம்னு சொல்லுவோம் நம்ம, அங்க வந்து பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி ச சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அங்க பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல்நிலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்ல பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும் ஒரு ஜாதகருக்கு. அப்போ திசைகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த இடம் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் முக்கியமான. அந்த வைப்ரேஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்க முன் வைக்கிறோம். அப்போ அந்த காலகட்டத்துல நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம அந்த வைப்ரேஷனை மாத்தணும். எப்படி வைப்ரேஷனை மாத்துறது? சாண்டிங் பாக்ஸ் இன்னைக்கு நிறைய இருக்கு, ஓகேங்களா? பஜனை பாடல்கள் இருக்கு, ஓகேங்களா? அங்க உட்காந்து எல்லாரையும் கூப்பிட்டு பஜனை பண்றது, பஜனை இந்த ஃப்ரீக்குவன்சியை மாத்துறோம் நம்ம. இப்ப சாண்டிங் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணையா சாண்டிங் இருக்கு, ஓகேங்களா? அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்க உட்காந்தே ஜபம் பண்ணலாம், அங்க உட்காந்து ஹோமம் பண்ணலாம். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பண்ணும்போது அந்த இடம் வந்து வைப்ரேஷன் சாதகமாக இருக்குமா அப்படின்னு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ரெண்டாவது, இப்போ எனக்கு கிழக்கு பக்கம் வந்து பாதிப்பு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நிறைய பேர் பண்ணாம விட்டுருப்பாங்க. சார் எனக்கு குலதெய்வமே தெரியலன்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் தெரியலன்னா பரவாயில்ல, உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் ஒண்ணு இருக்கும். எனக்கு வந்து திருப்பதி போகணும்னு மாதிரி இருக்கு எப்பவும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு தெய்வம் வந்து இஷ்டமா இருக்கும், ஓகேங்களா? அந்த பூஜைகளை அந்த இடத்துல வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமா இருக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்போ அந்த ஃப்ரீக்குவன்சி அந்த இடத்துல மாத்துறோம் நம்ம. உங்களுடைய குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்க ரெகுலரா பண்ணுங்க, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள். இதை வந்து ஏழு வாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏழு வாரம் கண்டினியூஸா பண்ணுங்க, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்தந்த தெய்வத்தினுடைய கிழமைகள்ல போய் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக இப்ப சிவன் கோயில் அப்படின்னு சொல்லும்போது ஞாயிற்றுக்கிழமை போய் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், இல்ல சோமவாரம் போய் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், திங்கக்கிழமை போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எனக்கு வந்து அக்னி மூலை தென்கிழக்கு மூலையில கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்க வந்து மிருத்யுஞ்ச ஹோமம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. திரியம்பகம் யஜாமஹே அப்படின்னு வரும். திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்த்தம். இந்த மிருத்யுஞ்ச ஜபத்தை பண்ணி ஹோமங்கள் பண்ணுங்க. அந்த அக்னி அப்படின்னு சொன்னாவே ஹோமங்கள் அப்படின்னு அக்னி மூலை இல்லையா? அப்போ அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த வீட்டுல நடக்கணுமான்னு நடக்கும். இது பண்ணும்போது அப்போ அந்த மூளை சம்பந்தப்பட்ட வைப்ரேஷனை நம்ம இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது இப்போ வந்து தெற்கு மூலை, தெற்கு சம்பந்தப்பட்ட இடம் இதான் அஷ்டதிக் பாலகர். எட்டு மூலைகள், எட்டு சம எட்டு விதமான மூலைகள் இருக்கு. அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்லுவாங்க. அந்த தெற்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைக்கு ருத்ர ஜபம் பாராயணம் பண்ணுங்க, ருத்ர ஜபம் பண்ணு, முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ருத்ர ஜபம் ஒண்ணு ஒண்ணு. ரெண்டாவது முன்னோர்கள் வழிபாடு. நம்ம சில பேருக்கு பித்ரு காரியங்களே பண்ணாம விட்டுருப்போம், தில தர்ப்பணம் பண்ணாமையே இருப்போம். ஆஹ் நிறைய பேருக்கு அந்த காரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த வருஷத்துக்கு ஒரு ஒரு நாள் வருது இல்லைங்களா, அந்த திதி கொடுக்காமையே இருக்கும். அப்ப திதி வந்து அந்த டைம்ல கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கலாம். அவங்களுக்கு ரெகுலரா அதை பண்ண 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 தெற்கு திசை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமா இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். இன்னைக்கு சார் இல்லை சார் எனக்கு வந்து அந்த டேட்டே மறந்து போச்சு, பக்கத்துல இருக்கிற அஸ்ட்ராலஜரை நீங்க அப்ரோச் பண்ணுங்க, அவங்க கிட்ட அந்த டேட்டு என்னைக்கு இறந்தாங்களோ அந்த டேட்டு திதியை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான விஷயத்த பண்ணுங்க. நீங்க நிறைய விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கானா இருக்கு, அதுல அப்படியே ஜாதகத்துல அப்படியே பட்டவர்த்தனமா தெரியும். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நீங்க வந்து ரெகுலரா பண்ணும்போது அந்த மூளை சம்பந்தப்பட்ட வைப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றம். ஏன்னா சும்மாவே வந்து நோய் வாய்ப்படுவாங்க. அந்த இடம் பாதிக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல நோய்வாய் சும்மாவே நோய்வாய்ப்படுவாங்க, கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் ஜாஸ்தியாகும். அப்போ இந்த மூளை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வைப்ரேஷன் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். தென்மேற்கு திசை அப்படின்னா ராகுக்கு, அதாவது முக்கியமாக துர்கைக்கு அபிஷேகம் பண்ணுங்க, காலபைரவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த தச்சு கழித்தல்னு சொல்லுவாங்க, அதாவது நாங்க கிராமப்புறத்துல போனா தச்சு கழித்தல்னு சொல்லுவாங்க. தச்சு கழித்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணாம இருப்பாங்க. அதாவது இந்த காலகட்டத்துல நம்ம என்ன பண்ணோம்னா வாஸ்து சாந்தி ஹோமம்னு பண்ணணும். வாஸ்து சாந்தி ஹோமம் பண்ண மாட்டாங்க நிறைய பேர். வந்து தச்சு கழித்தல் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் உயிர் உயிர் கொடுக்கவே கூடாது. ஏன்னா ஒரு வீட்டுக்கு போறோம், ஃபர்ஸ்ட் போனவொடனே உயிர் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. இது எப்ப பண்ணுவாங்கன்னா அந்த கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி பண்ணுவாங்க. இந்த தச்சு கழித்தலுக்கு தனி ப்ரொசீஜரே இருக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயம் வந்து இந்த தச்சு கழித்தல்ல சின்ன சின்ன விஷயங்கள், எலுமிச்சம்பழத்தை கசக்கனாவே போதும். ஓகேங்களா? பூசணி சம்பந்தம் சின்ன பூசணிக்காய உடைச்சி அந்த இடத்துல சாந்தி பண்ணாவே போதும். அப்போ அந்த இடத்துல சாந்தி பண்ணணுமா அப்படின்னா சாந்தி பண்ணணும். இந்த வாஸ்து ஹோமத்துக்கு அதை அந்த அந்த கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி வாஸ்து சாந்தி பண்ணணும். அந்த சாந்தி பண்ணோம்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அடுத்தது வந்து இப்போ வந்து ஆஹ் மேற்கு பக்கம், மேற்கு பக்கம் அப்படின்னும் போது நம்ம வந்து ஆஹ் ருத்ரனுக்கு அபிஷேகம், ஈஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணணுமான்னா பண்ணுவோம். ஏன்னா அது வந்து வருண மூலைன்னு சொல்லுவாங்க, வருண இடம், வருணனுக்கு சொந்தமான இடம் அது ஆக்சுவலா. அப்ப அபிஷேகமாக பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அபிஷேகமாக பண்ணும்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும் சொல்லலாம். அதே மாதிரி ஆஹ் வாயு மூலைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த வாயு மூலை ஆஹ் அந்த இடத்துல வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல யாருமே இருக்க முடியாது. ஓகேங்களா? நெகட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். அப்போ அந்த மூலையில ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அம்மனுக்கு ஆஹ் துணி வச்சு கொடுத்து, அம்மனுக்கு துணி வாங்கி கொடுத்து, பக்கத்துல இருக்கிற அம்மனுக்கு, ஓகேங்களா, பார்வதி சிவன் கோயில்ல இருக்கிற அம்பாளுக்கு துணி வாங்கி கொடுத்து அது சாந்தி செய்யும் போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆஹ் இப்போ வடக்கு பக்கம், வடக்கு பக்கம் வந்து பிரச்சனை இருக்கிற கூடிய சூழ்நிலை இருக்குன்னா வடக்கு பக்கம் தான் குபேரனுடைய இடம், பணம் சேராத ஒரு தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். அப்போ அந் அந்த இடத்துல வந்து சுதர்சன ஹோமம் பண்ணும்போது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்குமான்னா சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை தன்மை. அது இல்லாம பக்கத்துல இருக்கிற ஆஹ் லக்ஷ்மி நாராயணன் கோயில், லக்ஷ்மி நாராயணன் கோயில்ல போயிட்டு நம்ம வந்து ஒரு அர்ச்சனை அபிஷேகங்கள் பண்ணும்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷனை மாத்துறதுக்கு உண்டான எல்லா விஷயங்கள் பண்ணும்போதே நிறைய விஷயங்கள் மாறும். என்னன்னா உப்பு போட்டு இவ்வளோ இவ்வளோ உப்பு, கையளவுக்கு உப்பு போட்டு நல்லா மாப் பண்ணணும் வீட்டை. வீடு வந்து சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன் நான். இன்னைக்கு ஆஹ் வீட்டினுடைய கழிவறை இருக்கு இல்லைங்களா, அந்த கழிவறையில போயிட்டு தூங்குற மாதிரி இருக்கணும். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வந்து பொருளாதார தடைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வீட்டினுடைய கழிவறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இல்லாத இடத்துல ஒரு சின்ன கருப்பு டாட் கூட இருக்கக்கூடாது இந்த சிங்க்ல. இப்ப என்னன்னா நீங்க நீங்க ஆவரேஜா எடுத்து பாருங்க, ஓகேங்களா? ஆவரேஜா எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு பேர் வீடு வீடு வந்து நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். யார் வந்து பொருளாதாரத்துல உயர்ந்திருக்காங்க அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த கழிவறை வந்து எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கும்னு பாருங்க. நீ ஒன்றும் இல்லை, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் பாருங்க. இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கழிவறை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. முகத்தை பார்க்கலாம், அப்படியே படுத்துட்டு தூங்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அந்த கழிவறைக்கும் இந்த ஜாதகத்துக்கும் இந்த வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னா இருக்கு. கழிவறையை எந்த அளவுக்கு சுத்தமாக வைத்து நம்ம நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்தை தான் நம்ம மாத்துறோம். நம்ம ஏற்கனவே வாங்கின விஷயத்தை இடிக்க சொல்லலாம்.
நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த நம்ம மாத்திரம் கிளீனா வச்சுக்கிறோம். அப்ப கழிவறையே இந்த அளவுக்கு கிளீனா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வீட்டை வந்து எந்த அளவுக்கு கிளீனா வந்து ஒட்டடை இல்லாம வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு முக்கியமான விஷயம். இந்த கழிவறை வந்து சுத்தமாக வைத்து கொண்டால் ஓகேங்களா. இல்ல சார் எனக்கு கழிவறை எனக்கு தெரிஞ்ச வீட்டுல வந்து நல்ல பொருளாதாரத்துல மேன்மையா இருக்காங்க, ஆனா கழிவறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுத்தமாக இல்லை. இன்னும் நூறு பேர் வீட்டுல பாருங்க, ஓகேங்களா. நூறு பேர் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கழிவறை வந்து சுத்தமாக இருக்காது. ஆனா பொருளாதாரம் சேரும். இது எல்லாமே எதுக்கு போகும்னா கடனுக்கு போகும், இல்லைன்னா நோய்க்கு போகும். இது நடக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றோம்னா கழிவறை சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த வாஸ்துவும் இந்த ஜாதகத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. அவங்கெல்லாம் இது இந்த விஷயத்த வந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல இவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட தடை, நிம்மதியான ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை இதெல்லாம் இருக்குமா அவங்களுக்கு அப்படின்னா இருக்கும். இந்த ஏவல் பில்லி சூனியம் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் சண்டி ஹோமம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு சாதகமா இருக்கும். இது சின்ன சின்ன துர்கா ஹோமங்கள், ஓகேங்களா. இந்த வைப்ரேஷனை மாத்தறதுக்கு வாஸ்து சாந்தின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா. அந்த வாஸ்து சாந்தி பண்ணும் போதே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். நம்ம வாஸ்து அந்த தெய்வத்துக்கு நம்ம என்ன பண்றோம்னா thank பண்ணணும். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் போனோடனே வாஸ்து சாந்தி ஹோமம் அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன பண்றோம்னா கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி பண்றோம் இல்லைங்களா, அந்த ஹோமம் அன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஹோமம் பண்ணுவாங்க. அந்த ஹோமம் வந்து என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த வாஸ்து சாந்தி பண்ணும்போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ம thank பண்றோம். இவ்வளோ நாள் ஒரு நாலு அடுக்கு ஸ்டோரேஜ் பில்டிங் கட்டுவாங்க, அங்க வந்து ஒரு சின்ன பிரச்சனை கூட நடக்காது. ஆனா இங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டும்தான் கட்டுவாங்க. என்ன பண்ணுவோம், பையன் மேல இருந்து பையன் வந்து கீழே விழுந்து பிரச்சனையாயிருக்கும். இந்த பூஜை போடுற டைமு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த இடத்துல எதை எதை பொசிஷன் பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயமே காமிக்கும். நிறைய பேர் தென்மேற்குலேயே வாசல் வச்சு வீடு கட்டுவாங்க. அவங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்குமானா நல்லா இருக்கும். ஆனா உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கு. அந்த வைப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய அந்த வைப்ரேஷனை மட்டும் கரெக்டா மாத்திட்டோம்னாவே அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் சாதகமாக இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா எதிர் வீடு, நான் கிழக்கு பக்கம் இருக்கேன்னா எதிர் வீட்டுல யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா. நம்ம நீங்க பாருங்க, நம்ம எவ்வளவு இந்த கிழக்கு பக்கம் எவ்வளவு வீடு இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்டா ஆப்போசிட்ல இருக்கும். அவங்கள எல்லாமே இடிச்சு கட்ட முடியாது நம்மளால. ஏன்னா அவங்க அவங்க திசையே வந்து கிழக்குன்னா இந்த பக்கம் மேற்கு பக்கம் தான் வாசல் இருக்கும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த மாதிரி இருக்கு இல்ல. அந்த வைப்ரேஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்குமா? ஏன்னா அவங்க அந்த காலகட்டத்துல இவங்க இந்த வீட்டுல வசிக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய ஜாதகம். ஜாதகத்தின் உள்ள அடைப்ப அடைவாங்க, அதுதான் ஏஎல்பி வாஸ்துன்னு சொல்றது. அப்ப ஏஎல்பி வாஸ்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே இடிச்சிட்டு எல்லாமே கிழக்கு பக்கமும் வடகிழக்கு பக்கமும் கிழ இல்லை வடக்கு பக்கமும் வாசல் வச்சு கட்டணும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர் சைட்ல வீடே இருக்காது. அந்த மாதிரி நிகழ்வு இருக்கா? இல்லை. நம்ம பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்றோம். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வைப்ரேஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இந்த காலகட்டத்துல இதுதான் இருக்கணுமானா இருக்கும். தடைகளை விளக்குவதற்கு உண்டான ஹோமம் தான் கணபதி ஹோமம். என்னென்ன ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கணபதி ஹோமம் பண்ணிட்டு தான் மிச்சம்லாம் பண்ணுவாங்க. கணபதி ஹோமம், நவகிரகம், சண்டி ஹோமம்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் கணபதிக்கு, அதுக்கப்புறம் நவகிரகத்துக்கு, அந்த பிளானட்டரி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன எல்லா பிளானட், நவகிரகம்னா ஒன்பது விதமான கிரகங்களுக்குடைய தன்மை வந்து ஒண்ணு வந்து கீழே இருக்கும், ஒண்ணு மேல இருக்கும், உன்னுடைய பலம் அதிகமாக இருக்கும். எல்லாருக்குமே ஒரு எதிர்வினைகள் இருக்கு, எல்லாருக்குமே ஒரு பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருமே எனக்கு பிரச்சனையே இல்லாத இருக்கு அப்படின்னு சொன்னா அது ஒரே ஒருத்தர் தான், டெட் பாடிக்கு இருக்கும், பிறக்கிற குழந்தைக்கு இருக்கும், அவ்வளவுதான். ஆனா பிறக்கிற குழந்தை கூட வந்து பாத்தீங்கன்னா பாலுக்காக அழுவும், அதுக்கு வயிற்று வலின்னு சொல்ல தெரியாது, அழும். ஓகேங்களா? என்னன்னா இன்னும் பிறக்கல அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து எப்படி ஃபேஸ் பண்றது, கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்குமா நம்ம அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம்தான் இந்த விஷயங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்களை மாத்தும் போது நிறைய பெரிய பெரிய விஷயங்கள் மா மாற்ற முடியுமானா மாத்த மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இவனுக்கு சாதகமற்ற தன்மையை காண்பிக்கும் அப்படின்னு நினைச்சா அதை மாத்த முடியுமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மாத்த முடியாது அப்படின்னு ஒரு விஷயம்தான் இருக்கு. அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு நிகழ்வுக்கு. அப்போ இந்த ஹோமங்கள் வந்து அந்த அழுத்தத்திலிருந்து வெளிவரதற்குண்டான எல்லா விஷயத்தையும் பண்ணுமான்னா.